நமக்கு அதிக மன உளைச்சலை தர்றது இரவு நேரத்தில் வர இந்த எமர்ஜென்சி கால் தாங்க. ஏன்னா மனுஷங்களுக்கு இருக்கிற மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைன்னு இங்கே இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஏதாவது பெரிய விபத்துனா கூட ஒம்பது மணிக்கு உள்ளே போனால் மட்டும்தான் சிகிச்சை கிடைக்கும். அதுக்கு மேலே ஆச்சுன்னா எந்த சிகிச்சையும் கிடைக்காதுன்ற நிலமை தாங்க இன்னும் இருக்குது. அதனால் இவங்க அடிபட்டதை சொன்னோடனே முதல்ல சொன்னேன், ஒரு ஈரத்துணியை வச்சு நல்லா கட்டி வைங்க, இப்போதைக்கு ரத்தம் போகாமல் பார்த்துக்கோங்க, அதிகாலையில் வந்து எடுத்துகிட்டு போய் நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் கூட இவங்க திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா எவ்வளோ கட்டினாலும் ரத்தம் நிற்கவே இல்லை. அந்த இடம் நல்லா முதுகு பகுதியில் அடிபட்டுருந்துச்சு. துணியை லைட்டாக தூக்கி பார்த்தாலே தெரிஞ்சு ரத்தம் பொங்கி பொங்கி வர்றது அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, இதுக்கு மேலே விட்டோம்னா நைட்டே உயிருக்கு ஆபத்தாயிரும், எதனாலும் பரவாயில்ல நம்ம நேரில் போய் பார்ப்போம். நாங்கள் கிளம்பி போயிட்டேன். அங்கே நேரில் போய் பார்க்கும்போது மூணு பேர் மூணு பேருமே பெண்கள் தான். அவங்க அந்த நாயை அங்கே எடுத்து வச்சுட்டு அது ஓடியும் போயிடாமல் ரத்தமும் வடியாமல் அமுக்கி பிடிச்சிட்டு நின்றுருந்தாங்க. இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் அரசாங்க மருத்துவமனை தான். சரி, அரசு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போயிடுவோம், என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம், நேராக எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். நான் அங்கே போகும்போதே பன்னெண்டு மணி நெருக்கி ஆயிடுச்சுங்க. ஒரு ஈ காக்கா நடமாட்டம் கூட இல்லை. கொஞ்சம் லைட்டுகள் மட்டுமே எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. உள்ளே போய் நான் கூப்பிட்டேன். அவங்க முதல்ல கம்பவுண்டர் அண்ணன் என்னன்னு கேட்டாங்க. இது மாதிரி ஒரு நாய்க்கு அடிபட்டிருக்குண்ணே, ரத்தம் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எமர்ஜென்சியாக பண்ணணும்னு சொன்னேன். சரி, ஒரு நிமிஷம் பொறுங்கன்னு உள்ளே போய் டாக்டர் அவங்கள எழுப்பி விட்டாங்க. நீங்கள் சார் இந்த மாதிரி அடிபட்ட ஒரு டாக்கோடு வந்திருக்காங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் நீங்கள் போய் முன்னாடி க்ளீன் பண்ணுங்கள் வரேன்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து நல்லா க்ளீன் பண்ணாங்க. காட்டன் வச்சு அவங்க மருந்துலாம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி பார்க்கும்போது ஒரு பெரிய காயமும் சின்ன சின்னதாக நாலஞ்சு காயமும் இருந்துச்சு. ஏதோ ஒரு இடத்துல தகரத்துக்கு உள்ள காயம் இறங்கி போய் காயம் அதிகமாக பட்டு வந்துட்டான். அதுலேருந்து ரத்தம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே டாக்டர் வந்துட்டாங்க. வந்து பார்த்தாங்க, எவ்வளோ காயம் இருக்குது, எவ்வளோ தையல் போடணும்னு சொல்லி பார்த்தாங்க. பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உடனே தையல் போடுற நடவடிக்கையில் ஈடுபட்டாங்க. அவனுக்கு ரெண்டு தையல் போட்டிருந்தாங்க. போட்டு முடிச்சுட்டு ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதோட வலி ஊசியும் போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அவன் நல்லா அமைதியாகிட்டான். நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு அடுத்து மூணு நாளைக்கான மாத்திரையும் கையில் கொடுத்து, நைட் நேரத்தில் வெளியே இறக்கி விடாதீங்க, ரத்த வாடைக்கு வேறு நாய்கள் வரும், நைட்டு சண்டை போட்டு மறுபடியும் காயம் அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து அவனை விடியிற வரைக்கும் வண்டியில் தாங்க வச்சுருந்தேன். காலையில் பார்த்தேன், நல்லபடியாக அந்த இடம்லாம் ட்ரையாக இருந்துச்சு. அடிபட்ட இடமே தெரியாத அளவுக்கு தெரிஞ்சிச்சு. சரி சொல்லிட்டு சாப்பாடு தண்ணியும் கொடுத்தேன். நல்லபடியாக சாப்பிட்டான். கொண்டு போய் அவனை ஏரியாவில் போய் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. பல நேரங்களில் டாக்டர்ஸை நம்ம கடவுளுக்கு சமம்னு சொல்லுவோம். சில நேரங்களில் நமக்கு அதை வந்து அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நடுராத்திரி நேரத்தில் ஒருவேளை ரத்தம் நிற்கலைன்னா அந்த பிள்ளைக்கு காலையில் என்ன ஆயிருக்குமே சொல்ல முடியாது. ராத்திரி நேரத்தில் ஒரு குட்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு அவங்க எந்த வருத்தமும் படலை. நல்ல வேளையாக ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு கிடச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சுங்க. நள்ளிரவு நேரமாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கவலைப்படாமல் அரசாங்க மருத்துவமனை நாடலான்னு சொல்கிறதுக்கு தாங்க இப்போ இந்த பதிவை நான் இங்கே போடுறேன். இது மாதிரி மற்றவங்களுக்கு அரசாங்க மருத்துவமனை என்ன நடந்துச்சுன்னு உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. மற்ற ஊரில் இருக்கவங்களும் உங்கள் அரசாங்க மருத்துவமனை எப்படி செயல்படுதுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டும் அதனால் நிறைய உயிர்களை காப்பாற்ற முடியுங்க. இந்த ஜீவனோட உயிரை காப்பாற்றி கொடுத்த அந்த ரெண்டு பேர்த்துக்கு.